சட்டமன்ற உறுப்பினர், தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் KN Sekaran அவர்களே, அண்ணன் வண்ணை அரங்கநாதன் அவர்களே, சகோதரர் செந்தில் அவர்களே, மாவட்ட மாநகர கழகத்தினுடைய நிர்வாகிகளாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களது அவைத்தலைவர் அண்ணன் பண்ணப்பட்டி கோவிந்தராஜ் அவர்களே, அண்ணன் செங்குட்டுவன் அவர்களே, அண்ணன் மூக்கன் அவர்களே, அக்கா லீலா வேலு அவர்களே, அண்ணன் நூர்கான் அவர்களே, அண்ணன் சந்திரமோகன் அவர்களே, அண்ணன் பொன் செல்லையா அவர்களே, சகோதரி துணை மேயர் திவ்யா அவர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் அண்ணன் தர்மராஜ் அவர்களே, அண்ணன் ராஜ் முகமது அவர்களே, அண்ணன் மருந்துக்கடை மோகன் அவர்களே, சகோதரர் மணிவேல் அவர்களே, விஜயகுமார், பாபு, சிவகுமார் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கார்த்திக், ராஜேஸ்வரன், மணிமேகலை, பன்னீர்செல்வம், தனசேகரன், ஜெயநிர்மலா உள்ளிட்ட மாவட்ட மாநகரத்தினுடைய அணி அமைப்பாளர்களே, மாவட்ட மாநகருடைய அணிகளுடைய தலைவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட பிரதிநிதிகளே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே, தொமுச நிர்வாகிகள் மற்றும் மூத்த முன்னோடிகளே, பகுதி நிர்வாகிகளே, மாவட்ட மாநகர தொகுதி அணிகளின் துணைத் தலைவர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களே, காட்டூர் பகுதியுடைய வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தொகுதி பகுதி தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர்களே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற தாஜுதீன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய பேச்சாளர்களே, இது நேரம் வரை நம்முடைய இயக்கத்தினுடைய கொள்கை பாடல்களை இங்கே பாடி விடைபெற்று சென்றிருக்கின்ற இசைமுரசு நாகூர் அனிஃபாவின் எதிரொலியாக தலைமை கழக பாடலர் என்னுடைய அன்பு சகோதரர் கென்னடி அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும், ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அண்ணன் பகுதி கழகத்துடைய செயலாளர் அண்ணன் நீலமேகம் அவர்கள் இந்த இயக்கத்திற்காக எப்படியெல்லாம் தொடர்ந்து தன்னுடைய இளமை காலம் முழுவதும் இன்றைக்கு தொடர்ந்து இந்த வயதிலும் சுழன்று சுழன்று இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு பகுதி கழகத்துடைய செயலாளர். ஆக அவர் அந்த முப்பெரும் விழாவிலே விருதை நம்முடைய இயக்கத்துடைய தலைவர் மாண்புமிகு tamilnadu டைய முதலமைச்சருடைய இருந்து அவர் பெறும் பொழுது ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கின்ற அரங்கமே கைத்தட்டியது என்று சொல்லும் பொழுது அந்த பெருமை முழுவதும் அவருக்கும் அவரை சுற்றி இருக்கின்ற இயக்கத்தினுடைய நிர்வாகிகளுக்குமே அது சாரும் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். ஆக அந்த வகையிலே இன்றைக்கு அவர் உரையாற்றும் பொழுது சொன்னார், என்னதான் tamilnadu டில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் நாங்கள்லாம் அமைச்சர்களாக இருந்தாலும், என்னதான் tamilnadu முழுவதும் சுற்றி சுற்றி நாங்கள் பணியாற்றி கொண்டிருந்தோம் என்று சொன்னாலும், எங்களுடைய சொந்த ஊரான Trichy மாவட்டத்தில் எனது சொந்த வீடான tiruverumbur தொகுதியில் நின்று பேசுகின்ற அந்த பெருமை என்பது வேறு எங்கும் எங்களுக்கு கிடைக்காது. ஆக அந்த விதத்தில் ஒரு எழுச்சியான அந்த ஏற்பாடை செய்திருக்கின்ற அண்ணன் நீலமேகம் அவருக்கும் அவருடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகு வட்டக்கழக செயலாளர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே ஒரு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்கின்ற முறையிலே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்த இடத்தில் யாரை அழைத்து பேச வைக்கலாம் என்று நாங்கள்லாம் எண்ணிய பொழுது, ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல்வாதி நமக்கு தேவை, ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு சமூகத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல மனிதன் நமக்கு தேவை என்று எடுத்த பொழுது அதில் முதல் ஆளாக எங்களுடைய நினைவுக்கு வந்தது இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பாசத்திற்குரிய அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்கள் தான். நம்முடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தோழருக்கு புதுசான அவரை நம்ம அறிமுகப்படுத்தி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நடந்து முடிந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நம்மை அனைவரையும் அரவணைத்து தங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக பார்த்து கொண்டவர் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள். அங்கே உழைக்க வந்தவர்களுக்கெல்லாம் தெரியும் அண்ணனுடைய பெருமை. ஈரோடு பக்கம் எந்த பக்கம் சென்றாலும் சரி, அவருடைய அனுபவம் சார்ந்து அவர் எத்தனை முறையெல்லாம் அமைச்சராக இருந்திருக்கின்றார், எத்தனை முறை மக்களோட பிரதிநிதிகளாக இருந்து அவர் சேவையாற்றிருக்கார் என்பதுக்கு எடுத்துக்காட்டு என்பது ஈரோடு மாவட்டத்தில் நாங்கள் இடைத்தேர்தல் பார்த்த தொகுதி மட்டுமல்ல, அந்த மாவட்டத்தில் எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் அவர் கொண்டு வந்த சாதனைகள் தான் எங்க பார்த்தாலும் எங்களுடைய கண்களில் படுற அளவுக்கு அந்த ஈரோடு மக்களுக்காக உழைத்திருப்பவர். குறிப்பாக ஒவ்வொருவரையும் பேர் சொல்லி, குறிப்பாக அந்த பொதுமக்கள் என்று வரும்போது அவர்களை பேரை சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராக மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் முத்துசாமி அண்ணன் வந்தால் இன்னும் கூடுதல் பெருமையாக எங்களுடைய காட்டூர் பகுதிக்கு இருக்கும் என்ற வகையிலே தான் இன்றைக்கு அவரை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். ஆக தொடர்ந்து இன்றைக்கு அவர் வந்தது என்பது நமக்கான பெருமை. அதாவது ஒரு மேன் ஆஃப் பெர்ஃபெக்ஷன், ஒரு மேன் ஆஃப் பிளானிங், ஒரு திட்டமிடலோடு ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்று எங்களை போன்ற அடுத்த தலைமுறைக்கெல்லாம் ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடியவர் இங்கே அமர்ந்திருக்கின்ற அண்ணன் அவர்கள் தான். ஏன்னா அவ்வளோ பெர்ஃபெக்டா ஒரு திட்டமிடலோடு ஒவ்வொரு காரியத்தையும், அது மிகப்பெரிய மாநாடாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அதை தொடர்ந்து பார்த்து பார்த்து செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர் அண்ணன் முத்துசாமி அவர்கள். ஆக அவர் இங்கே வருகை தந்திருக்கின்றது எங்களுக்கான ஒரு பெருமையாக நாங்கள் கருதுகின்றோம். குறிப்பாக முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு என்று சொல்லும் பொழுது கலைஞருடைய பெருமையை நாம் எவ்வளவு வேணாம் சொல்லலாம். நம்ம 1938ஆம் ஆண்டு தன்னுடைய பள்ளியில் இரண்டாம் படிவம் இரண்டாம் பருவத்தில் அவர் திருவாரூர் மாவட்டத்திலே அவர் பயின்று கொண்டிருந்த பொழுது அப்பொழுதுதான் ராஜாஜி, மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் இந்தியை கட்டாயமாக திணிக்க வேண்டும் ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். அப்படி சட்டத்தை கொண்டு வரும் பொழுது அன்றைக்கு 14 வயது சிறுவனாக இருக்கின்ற நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கே தன்னுடைய மாணவர்கள் எல்லாம் அழைத்து கொண்டு அந்த இந்திய எதிர்ப்புக்கு தனியாக ஒரு படிவத்தை ஒவ்வொரு வருடமும் வழங்க ஆரம்பிக்கிறார். அந்த நேரம் பார்த்து அவர் பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற ஒரு இந்தி வாத்தியார் வர்றார். அந்த ஆசிரியரை பார்த்தோன்னா அவர்கிட்டையும் அந்த படிவத்தை கொடுக்கிறாரு, இந்திய எதிர்ப்புக்கான அந்த படிவத்தை. அந்த ஆசிரியர் ஒன்றும் செய்யல, அதை வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாரு. அடுத்த நாள் பள்ளிக்கூடத்திற்கு நம்முடைய முத்தமிழர் கலைஞர் சிறுவனாக உள்ளே போகிறார். போகும்போது அவங்க ஒரு இந்தியில எழுதி போட்டு இதை படி அப்படிங்கிறார். முத்தமிழர் கலைஞர் அதை படிக்காமல் நின்று கொண்டே இருக்கின்றார். இதை நீ படிக்க மாட்ட, இதுக்கெல்லாம் இந்த வேலையெல்லாம் நீ செய்ய மாட்ட, ஆனால் இந்திக்கு எதிர்ப்பாக மட்டும் படிவத்தை முழுவதும் கொடுத்துக்கிட்டே வருவேன் என்று சொல்லி அவருடைய கன்னத்தில் அவர் அறைந்து விட்டார். அதை மனதில் வைத்துக் கொண்டிருந்தார் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அதன் பிறகு அந்த ஆசிரியர் பணியை விட்டு சென்று ஒரு வைத்திக சாலைக்கு சென்று விட்டார் அவர். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அமைச்சரான பிறகு அதே மாவட்டத்தில் செல்கிறார். அங்கே ஒரு நிகழ்ச்சி நடக்கின்றது. அந்த நிகழ்ச்சியில் அவரை வரவேற்றது யார் தெரியுமா? எந்த ஆசிரியர் பள்ளி பருவத்தில் அவர் கன்னத்தில் அறைந்தாரோ அவர்தான் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களே, கலைஞர் அவர்களே, வருக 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 என்று அவரை பார்த்து சொல்லும் பொழுது கலைஞர் அவர்கள் அவரை பார்த்து சிரித்து கொண்டே தன்னுடைய கன்னத்தை மட்டும் தடவி பார்த்து கொண்டாராம். ஆக இப்படி தான் கொண்ட கொள்கை என்பதை 14 வயதிலிருந்தே தொடர்ந்து தன்னுடைய கொள்கையிலிருந்து தடமாறாமல், குறிப்பாக பேரறிஞர் அண்ணாவுடைய அந்த இருமொழி கொள்கை, நமக்கு ஆங்கிலமும் தேவை, நமக்கு தமிழ் தாய்மொழியும் தேவை என்ற அண்ணாவினுடைய அந்த கொள்கையை, அந்த இருமொழி கொள்கையை கடைசி வரைக்கும் கொண்டு சென்றவர் தான் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆக அவருடைய நூற்றாண்டு இந்த ஆண்டு தொடங்கி அடுத்த ஆண்டு வரை நடைபெற இருக்கின்ற இது போன்ற கூட்டங்களை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். நடத்தி கொண்டிருக்கின்ற அதே வேளையில் இங்கே உரையாற்றிய நம்முடைய மாநகர செயலாளர் மதிவாணன் அவர்களும் நம்முடைய அண்ணன் நீலமேகம் அண்ணன் எல்லாம் சொன்னது போலதான், நமக்கு வாக்களித்த மக்களுக்கு நாம் என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றோம். சட்டமன்ற உறுப்பினராக 50,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் அந்த நம்பிக்கையை நாம் எப்படி தக்க வைத்துக் கொள்ளப் போகின்றோம்? நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது, எதிர்கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது, அன்றைக்கு இது போன்ற மாநகராட்சிக்கான தேர்தலை அவர்கள் நடத்தவில்லை. அந்த கவுன்சிலர் வேலையை சேர்த்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நாங்கள் தான் பார்த்தோம் என்று சொல்லும் பொழுது, இந்த தொகுதி முழுவதும் என்னென்ன பிரச்சனை என்பதை ஓரளவுக்கு நான் உள்வாங்கியவன். அதனால் இன்றைக்கு உங்களுடைய ஆதரவோடு நடந்து முடிந்த நகராட்சி தேர்தலே, மாநகராட்சி தேர்தலே இவர்களெல்லாம் வெற்றி பெற்று வரும்போது அவங்க சொல்லாமலே நான் கேட்பேன், இந்த தெருவில் இந்த பிரச்சனை இருந்துச்சு, அதை தீர்த்து வச்சிங்களா? நான் போகும்போதெல்லாம் மக்களை அடிக்கடி கேட்குற இந்த பிரச்சனை இதை முடிச்சு வச்சிங்களா நான் கேட்கும்பொழுது இன்றைக்கு அதற்கான நிதிகள்லாம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதை உடனுக்குடன் செய்கின்ற அந்த பணியிலும் இன்றைக்கு எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் tamilnadu முதலமைச்சரிடம் ஒரு அமைச்சராக அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற தொகுதியை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் என்ன தரணும்னா எங்கள் மக்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, இது வரைக்கும் இந்த 2.5 வருடத்தில் நாங்கள் என்னென்ன செஞ்சிருக்கோம்னு நாங்கள் ரிப்போர்ட் கொடுத்தாகணும். நாங்கள் ஏன் இவ்வளோ செஞ்சிருக்கீங்க, ஏன் இதெல்லாம் நீ செய்யலை அப்படின்னு அவர் கேட்பார். இல்லை, இதெல்லாம் சில நிதி பிரச்சனை இருக்கின்றது, சில விஷயங்கள்லாம் நீதிமன்ற வழக்குகள் இருக்குது, அதனால செய்ய முடியாமல் கொஞ்சம் தடங்களாக இருக்குன்னு சொல்லும்போது அதையும் உடனடியாக அந்த அந்த அதிகாரிகள் எடுத்து சொல்லி அதெல்லாம் தீர்வு செய்கின்ற பணியிலும் அதை எங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நமக்காக நாளும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய tamilnadu முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக பெண்கள் என்று வரும்பொழுது உங்களுக்கே தெரியும், கட்டணம் இல்லாமல் பேருந்தில் நீங்கள் பயணம் செய்வதாக இருந்தாலும் சரி, காலை உணவு திட்டத்தை வழங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கான மகளிருக்கான அந்த உரிமை தொகையை வழங்குவதாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக நம்முடைய வீட்டில் படிக்கிற பிள்ளைங்க 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற பெண் பிள்ளைகள் இருந்தா தயவு செய்து 12ஆம் வகுப்போட நிறுத்திடாதீங்க, உயர்கல்வி கல்லூரிக்கு அனுப்பிச்சு வைங்க. தந்தை ஸ்தானத்தில் அண்ணன் ஸ்தானத்திலிருந்து அந்த பிள்ளைங்களுக்கு மாதம் மாதம் நான் 1000 ரூபாய் வழங்குகிறேன் என்று சொன்னவர் நம்முடைய இன்றைக்கு நம்மளையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு சமீபத்தில் நீங்க பார்த்துருப்பீங்க. நாங்க யாராவது ஒரு மூளை சாவு ஏற்பட்டு ஒருவர் மருத்துவமனையில் இருக்கிறார், ஒரு கோமா ஸ்டேஜில் போயிடுறார், அவரை காப்பாற்றவே முடியாது என்று வரும் பொழுது அவர்களுடைய வீட்டை சார்ந்தவர்கள் அவர்களுடைய ஒப்புதலோடு அவர்களிடம் இருக்கின்ற பல உறுப்புகளை தானமாக அவர்கள் வழங்கினார்கள் என்று சொன்னால், அப்படி தானமாக வழங்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் அரசு மரியாதை செலுத்த வேண்டும் என்று சொன்ன நம்முடைய tamilnadu முதலமைச்சருடைய எண்ணம் எப்படிப்பட்ட எண்ணம் என்பதை நீங்கள் பாருங்கள். முதல் பலி என்பது தேனி மாவட்டத்தை சார்ந்த ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர். அடுத்தது நம்முடைய tiruverumburai சார்ந்திருக்கின்ற பிரான்சிஸ் என்கின்ற ஒரு ஃபாதரியார். ஆக அவர் இறந்த பிறகு தன்னுடைய உறுப்புகளை எல்லாம் அவர் தானமாக வழங்கினார் என்ற செய்தியை கேட்டவுடன் உடனடியாக அவருக்கான அரசு மரியாதை வழங்கியவர் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அரசு மரியாதை என்பது மிகப்பெரிய தலைவர்களுக்கெல்லாம் வழங்கக்கூடியது. ஏன் தலைவர்களுக்கு மட்டும்தான் வழங்க வேண்டுமா? உள்ளத்தால் எண்ணத்தால் யார் யாரெல்லாம் உயர்ந்தவர்களோ அவர்களும் தலைவர்கள் தான், அவர்களுக்கும் அரசு மரியாதை இந்த அரசாங்கம் வழங்கும் என்று வழங்கக்கூடியவர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக வருகை தந்திருக்கின்ற நீங்கள் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்கனவே நம்ம 39 நாம் 2019 வென்றிருக்கின்றோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு எல்லாம் சொல்றது ஒன்றுதான், 1000 ரூபா தரேன் 1000 ரூபா தரேன்னாரு, 1000 ரூபா தந்துட்டார்ல. 10 வருஷத்துக்கு முன்னாடி மோடி 15 லட்சம் ரூபா தரேனாரு, அவர் தந்தாரா என்கின்ற கேள்விதான் இன்றைக்கு tamilnadu முழுவதும் அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆக அதையும் நீங்கள் மனதில் வைத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே 40ம் நமது, நாடும் நமது, நாடை ஆளுகின்ற உரிமையும் நமது என்கின்ற வகையிலே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யாரை வேட்பாளராக கை நீட்டுகிறாரோ, நிற்பது முத்தமிழறிஞர் கலைஞர், நிற்பது நமது மாண்புமிகு முதலமைச்சர், நிற்பது உதயசூரியன் என்கின்ற வகையிலே தொடர்ந்து நாம் உழைப்போம், வென்று காட்டுவோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.